ஆண்டவர் நல்லவர். என் பின்னாடி பாருங்க, நல்ல அருமையான ஒரு பசுமை ஆண்டவர் அழகாக கொடுத்துருக்காரு. தேசம் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசம். தேவனுடைய பிள்ளைகளை, உலகமே ஒரு அழகான படைப்பு, கர்த்தருடைய சிருஷ்டிப்பு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 23வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பசுமையான இடத்துல நம்மை கர்த்தர் மேய்த்து கர்த்தர் நம்மை கொண்டு போகிறார். கர்த்தருடைய வசனம் எங்கே இருக்கிறதோ, கர்த்தருடைய சத்தியம் எங்கே இருக்கிறதோ, அபிஷேகம் எங்கே இருக்கிறதோ, அப்படிப்பட்ட இடங்களில் கர்த்தர் என்னை கொண்டு போய் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் என் தாகத்தை தீர்க்கிறார். தாகம் தீர்க்கும் கர்த்தர் அவர். நம்முடைய தாகத்தை கர்த்தர் தீர்ப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் புல்லுள்ள இடங்களில் கர்த்தர் உங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் உங்கள் தாகத்தை தீர்ப்பாருங்க. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுங்கள், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாட்சி அடைய மாட்டேன். அவர் தான் என்னுடைய மேய்ப்பர். அவர் என்னை மேய்த்து என்னை தாட்சி அடையாதபடி அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் என்னை விடுவார் என்கிற நம்பிக்கையோடு கூட ஜெபம் பண்ணுங்க, காத்துருங்க. பெரிய காரியத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கண்டையில் கொண்டு போய் எங்கள் தாகத்தை தீருங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், உம்முடைய திட்டம் நிறைவேறட்டும். ஆமா ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, எங்கள் ஆத்துமாவை திருப்தி ஆக்குங்க ஆண்டவரே. சந்த ரமநாத் யாந்தலபா துடாதலா மசியா. கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூடருங்க, நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்களுடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க சுவாமி. புல்லுள்ள இடங்களில் நம்முடைய பிள்ளைகளை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அன்றையில் கொண்டு போய் தாகத்தை தீர்த்து கர்த்தர் வழி நடத்தும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.